ஹாய் வணக்கம். இப்போ நம்ம ஒரு telegram யூஸ் பண்ணி நிறைய account யூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் telegram வந்து app இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் செகண்ட் ஐடி க்ரியேட் பண்ண போகிறேன். செகண்ட் account வந்து எப்படி அப்படின்னா, ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் account னு வரும். ஆட் account பண்ணிங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்கும். நம்ம எந்த ஃபோன் நம்பர், உங்களுக்கு எந்த ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு telegram வேணுமோ அந்த ஃபோன் நம்பரை இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு எஸ்ன்னு கொடுத்துருங்க. உங்களுக்கு ஒரு கால் வரும், அந்த நம்பருக்கு உங்களுக்கு கால் வரும். நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கோட் அதில் வந்து சொல்லும், நீங்கள் அதில் டைப் பண்ணணும். இது வந்து எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு நிறைய நம்பர்ஸ் வச்சுருக்கீங்க, எல்லாமே வந்து ஒரே Telegramல வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஃபோனை வச்சு எல்லா telegram அக்கௌண்ட்ஸையும் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ். நம்மளுக்கான கோடு அது சொல்லும் போது நம்ம இதில் டைப் பண்ணோம் அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணி நம்மளுக்கு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இப்போ என்னோட account என்னோட நம்பருக்கு வந்து க்ரியேட் ஆகிடுச்சு Telegramல. இந்த 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம இப்போ க்ரியேட் பண்ண ஐடி வந்து எனக்கு வந்துருச்சு. இதில் நான் ஆல்ரெடி ஒரு ஃபோனில் வந்து இது க்ரியேட் பண்ணி தான் வச்சிருந்தேன். இது ஒரு டெமோக்காக நான் ஆட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் account இது. செகண்ட் account பார்த்தீங்கன்னா KR ஆரியதேவங்கிற ஒரு account தான் வந்து செகண்ட் அக்கௌண்ட்டை நான் இதில் வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வேணும்னா 2 இல்லை 3 இல்லை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து Telegramல எவ்வளோ ஆட் பண்ண முடியுமோ அத்தனை அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப easy ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இதில். நான் பார்த்தீங்கன்னா 2 telegram use பண்ணுவேன், 1 and 2. அது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு Telegramலேயே நிறைய account யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 telegram use பண்ணும்போது நிறைய அக்கௌண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், நிறைய நம்பர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாரிட்டி இருக்குன்ட்டு தான் 2 telegram use பண்ணியிருந்தேன். வாட்ஸ்அப்பில் எப்படி 2 வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இது எப்படி அப்படின்னா நம்ம ஃபோன்லேயே நம்ம app இல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண முடியும். செட்டிங்ஸ் போனீங்கன்னா அதில் ஆப்ஸ்னு இருக்கும். அதில் வந்து app க்ளோனர்னு இருக்குது பாருங்கள், செகண்ட் ஒன். அதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் காட்டும். telegram, WhatsApp, facebook, Messenger இந்த 4 ஆப்லேயும் வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டாக நீங்கள் வச்சுக்கலாம். சில பேர் மொபைலில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஆப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணாலும் இதுவும் ரெண்டுமே ஒரே ஆப்ஷன்ஸ் தான். நான் வந்து Telegramல ஒரே Telegramல நிறையா அக்கௌண்ட்ஸ் யூஸ் பண்ணால் கன்ஃபியூஸ் ஆகிடும் அப்படின்ட்டு 2 வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.